அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்கள் ஒன்பது. ஒன்பது கிரகத்தை பற்றிய விவரமும் பிறகு அந்த ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக சூரியன். காசிப முனிவரின் குமாரர், ஒளிப்பிழம்பானவர், நவகிரகங்களின் முதன்மை முதன்மை ஸ்தானம் பெற்றவர், சிம்மராசிக்கு அதிபதி, நவகிரகங்களின் நடுவில் அமர்ந்திருப்பவர், திக்கு கிழக்கு திசை நோக்கி, அதிதேவதை அக்னி, பிரத்யதி தேவதை ருத்ரன், ஸ்தலம் சூரியனா சூரியனார் கோயில், நிறம் சிகப்பு நிறம், வானம் ஏழு, குதிரைகள் பூட்டிய ரதம், தானியம் கோதுமை, மலர் செந்தாமரை எருக்கு, வஸ்திரம் சிவப்பு, ரத்தினம் மாணிக்கம், அன்னம் கோதுமை ரவா சர்க்கரை பொங்கல். இரண்டாவதாக சந்திரன். பாற்கடலில் தோன்றியவர், தன்னொளி உடையவர், வளர்பிறையில் சுபராகவும் தேய்பிறையில் பாபராகவும் விளங்குபவர். கடகராசிக்கு அதிபதி, தென்கிழக்கு திசை, அதிதேவதை ஜலம் நீர், பிரத்யதி தேவதை கௌரி, ஸ்தலம் திருப்பதி, நிறம் வெள்ளை, வாகனம் வெள்ளை குதிரை, தானியம் நெல், மலர் வெள்ளை அரளி, வஸ்திரம் வெள்ளாடை, ரத்தினம் முத்து, அன்னம் தயிர் சாதம். மூன்றாவது அங்காரகன் செவ்வாய். இவர் வீரபத்திரர் அம்சம். சுப்பிரமணியரை தெய்வமாக கொண்ட இவர் பாவ பலன்களை கொடுக்கும் குரூரர் குரூரர் மேஷம் விருச்சிகம் ராசிகளுக்கு அதிபதி. தெற்கு திசை, அதிதேவதை நீலம் நிலமகள், பிரத்யதி தேவதை சேஸ்திரா பாலகர், ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோயில், நிறம் சிகப்பு, வாகனம் ஆட்டுக்கிடா, தானியம் துவரை, மலர் செண்பகப்பூ, சிகப்பு அரளி, வஸ்திரம் சிகப்பு ஆடை, ரத்தினம் பவளம், அன்னம் துவரம்பருப்பு பொடிசாதம். புதன் பகவான். இவர் சந்திரனுடைய குமாரர். தீய கிரகங்கள் விளைவிக்கும் பீடைகளை அழிக்கும் ஆற்றல் இவருக்கு உண்டு. மிதுனம் கன்னிராசிக்கு அதிபதி, வடகிழக்கு திசை, அதிதேவதை விஷ்ணு, பிரத்யதி தேவதை நாராயணன், ஸ்தலம் மதுரை, நிறம் வெளிர்பச்சை, வாகனம் குதிரை, தானியம் பச்சை பயிறு, மலர் வெண்காந்தல், வஸ்திரம் வெண்ணிற ஆடை, ரத்தினம் மரகதம், அன்னம் பாசிப்பருப்பு பொடிசாதம். குரு பகவான். இவர் தேவகுரு என்னும் பட்டத்தை உடையவர். இவருடைய பார்வையால் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும்.
தனுசு மீன ராசிக்கு காரர்களுக்கு அதிபதி. வடக்கு திசை. அதிதேவதை பிரம்மா, பிரத்யதி தேவதை இந்திரன். ஸ்தலம் திருச்செந்தூர். நிறம் மஞ்சள். வாகனம் மீனம். தானியம் கடலை. வஸ்திரம் மஞ்சள் நிற ஆடை. ரத்தினம் புஷ்பராகம். அன்னம் கடலை பொடி சாதம் அல்லது சுண்டல். சுக்கிர பகவான். இவர் அசுரகுரு. இவரை மழைக்கோள் என்றும் அழைப்பர். ரிஷபம் துலா ராசிக்கு அதிபதி. கிழக்கு திசை. அதிதேவதை இந்திராணி, பிரத்யதி தேவதை இந்திர மருத்துவன். ஸ்தலம் ஸ்ரீரங்கம். வாகனம் முதலை. தானியம் மொச்சை. மலர் வெண்தாமரை. வஸ்திரம் வெள்ளாடை. ரத்தினம் வைரம். அன்னம் மொச்சை பொடிசாதம். சனி பகவான். இவர் சூரியனுடைய குமாரர். பாவபலன் தருவதில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர். சனி பகவானைப் போல கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை என்பது பழமொழி. மகரம் கும்பம் ராசிக்கு அதிபதி. மேற்கு திசை. அதிதேவதை யமன், பிரத்யதி தேவதை பிரஜாபதி. ஸ்தலம் திருநள்ளாறு. நிறம் கருமை. வாகனம் காகம். தானியம் எள். மலர் கருங்குவளை. வன்னி. வஸ்திரம் கருப்பு நிற ஆடை. ரத்தினம் நீலம். அன்னம் எள்ளுப்பொடி சாதம். ராகு பகவான். இவர் அசுரத்தலையும் நாக உடலும் உடையவர். மிக்க வீரமுடையவர். கருநாகம் என்று அழைக்கப்படுபவர். தென்மேற்கு திசை. அதிதேவதை பசு, பிரத்யதி தேவதை பாம்பு. ஸ்தலம் காளஹஸ்தி. நிறம் கருமை. வாகனம் நீலம் சிம்மம். தானியம் உளுந்து. மலர் மந்தாரை. வஸ்திரம் கருப்பு நிற ஆடை. ரத்தினம் கோமேதகம். அன்னம் உளுத்தம் பருப்பு பொடிசாதம். ஒன்பதாவதாக கேது பகவான். இவர் நாகத்தலையும் அசுர உடலும் உடையவர். சிகி என்றும் சென்னாகம் என்றும் அழைக்கப்படுபவர். வடமேற்கு திசை. அதிதேவதை சித்திரகுப்தன், பிரத்யதி தேவதை பிரம்மன். ஸ்தலம் காளஹஸ்தி. நிறம் செம்மை. வாகனம் கழுகு. தானியம் கொள்ளு. மலர் செவ்வரளி. வஸ்திரம் பல நிற ஆடை. ரத்தினம் வைடூரியம். அன்னம் கொள்ளுப்பொடி சாதம். நவகிரக தோஷம் போக்கும் சில பொதுவான பரிகாரங்களையும் நாம் இதில் பார்க்க இருக்கிறோம். காய்ச்சாத பசும்பாலை ஏதேனும் ஒரு கோயிலுக்கு பதினஞ்சு நாட்கள் தொடர்ந்து தொடர்ந்து நாம் கொடுத்தால் நவக்கிரக தோஷத்திலிருந்து நாம் விலகலாம். வெள்ளி டம்ளர்களில் நீரருந்தி பயன்படுத்துதல் சுக்கிரனை பலப்படுத்தும். தினமும் நெற்றியில் மஞ்சள் திலகம் அணிவதில் குருவருள் கிடைக்கும்.
கண் தெரியாதவர்களுக்கு இனிப்பு வழங்குதல் சனி பகவானை பிரீத்தியடைய செய்யும். கைப்பிடி அரிசியை நதியில் அல்லது ஏரியில் போடவும். இது சந்திரனின் பலத்தை கூட்டும். வீட்டில் சூரியனுக்குரிய யாகங்கள் செய்வதும் தினமும் சூரிய பகவானுக்கு நீர் படைத்து சூரிய பலத்தை அதிகரிக்கச் செய்யும். சரஸ்வதி மந்திரம் ஜபித்து புதன் பலத்தை கூட்டும். பிள்ளைகளின் கல்வியை மேம்படுத்தும். வியாழக்கிழமைகளில் கோயிலுக்கு லட்டு வழங்குவது குருபலத்தை அதிகரிக்கும். அதுபோல் வியாழக்கிழமைகளில் பூண்டு வெங்காயம் தவிர்ப்பது நல்லது. பசுவின் கோமியத்தை வீட்டில் அவ்வப்போது தெளித்தால் வீட்டிலுள்ள பீடைகள் அகலும். பதினாறு நாட்கள் கோவிலில் கொள்ளு தானம் செய்வது கேது பகவானுக்கு பிரீத்தி உகந்தது. பையில் சிறிய வெள்ளி வெள்ளிக்கட்டி வைத்திருப்பதும் கையில் வெள்ளி வளையம் அணிவதும் சுக்கிர பகவானுக்கு நல்லது. அனுமனை அனுதினம் வணங்கினால் சனி பகவானால் ஏற்படும் சங்கடங்கள் விலகும். சர்க்கரை, கடலைப்பருப்பு, நெய்யரிசி ஆகியவற்றை மாதப்பிறப்பன்று தானமளித்தால் வீட்டில் அன்னபூரணி கடாட்சம் கிட்டும். இரவில் ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிரை நீரிலிட்டு மறுநாள் அதனை புறாக்களுக்கு உணவாக அளித்தால் புதனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். வெள்ளிக்கிழமைகளில் பசுக்களுக்கு புல் அளித்தால் சுக்கிர பகவானின் அனுகிரகம் கிடைக்கும். இதுபோல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை காண Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.